கர்த்தருடைய பரிசுத்தமான நாம மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல கால வேளையிலையும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாள் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை காலவேளை. இந்த காலவேளையிலேயும் மனிதர்களாயிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்பதை பல நேரங்களில் தவிர்க்கிறோம். அதுவும் நம்மை விட சற்று தாழ்ந்த மனிதர்களின், ஜனங்களின், தேவ பிள்ளைகளின் ஆலோசனையை கேட்பதை தவிர்க்கிறோம். காரணம், நமக்கு எல்லாம் தெரிந்தது போல நாம் நினைத்து கொள்ளுகிறோம். ஆனால் வேத புத்தகத்தில் சங்கீதம் பதினான்கு ஆறாம் வசனத்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாயிருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவனுடைய ஆலோசனையை அலட்சியம் பண்ணினீர்கள். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாயிருக்கிறார். அப்படிப்பட்டவனுடைய ஆலோசனையை நம்ம அலட்சியம் பண்ணக்கூடாது. ஏனென்றால் அந்த ஆலோசனை சிறுமைப்பட்டவனுடையது அல்ல, அவனோடு இருக்கிற கர்த்தருடைய ஆலோசனை. பல நேரத்தில் இப்படிப்பட்டவருடைய ஆலோசனையை நாம் தள்ளி விடுகிறோம். இவனுக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லி தள்ளி விடுகிறோம். ஆனால் அந்த ஆலோசனை கர்த்தர் சொல்லுகிற ஆலோசனை. வேத புத்தகத்தில் கர்த்தருடைய ஆலோசனையை தள்ளிவிட்ட அநேகர் பிரச்சனைக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதை நாம் கவனிக்க ஒரு நாளும் தவறக்கூடாது. வேத புத்தகத்தில் கர்த்தர் சொன்ன ஆலோசனையை தள்ளினவர்களை நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். எரோ ரெகொபெயாம் ராஜாவாகிறார், சாலமோனின் மகன். அவன் ராஜ்யபாரத்துக்கு வந்தவுடனே அவன் முதலாவது ஆலோசனை கேட்டது முதியவரிடத்தில், இரண்டாவது வாலிபரிடத்தில். அவன் யார் ஆலோசனையை தள்ளினான் பார்த்தீங்கன்னா, முதியோருடைய ஆலோசனையை தள்ளிவிட்டான். விளைவு என்ன? ராஜ்யபாரமே அவனை விட்டு போய்விட்டது. ஆகவே இந்த காலவேளையிலையும் கர்த்தர் கர்த்தர் யார் கூட இருக்கிறாங்களோ அவர்களுடைய ஆலோசனையை நீங்கள் தள்ளிடாதீங்க. அப்படி நீங்கள் அலட்சியம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தான் நன்மையை இழந்து போக போகிறீங்க. ஆகவே இந்த காலவேளையிலையும் கர்த்தர் யார் கூட இருக்கிறாருங்கிறத முதல்ல கண்டுபிடிங்க. அவங்க சொல்கிற ஆலோசனையை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். பரிசுத்த பிதாவே, சிறுமைப்பட்டவருடைய ஆலோசனையை கேட்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.